சரி, ரொம்ப பிந்தின கதை இருந்தாலும் சுவாரஸ்யமா சொல்லியிருக்கீங்க. இப்ப நடப்புல வந்து தமிழ் சமூகம் உயர்ந்து இருக்கிறதா இல்லையா?
இல்ல தமிழ் சமூகம், நீங்க தமிழ் சமூகம் உயர்ந்ததுக்கு காரணம் கருணாநிதினா நீங்க சொல்லுங்க, எதுல தமிழ் சமூகம் கருணாநிதியால் உயர்ந்தது?
ம் ம் பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கு, எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்குது.
உங்களுடைய தமிழ் படைப்பு பொருள் பொருளாதாரத்துல மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இருந்த காலத்திலிருந்தே தமிழ் சமூகம் உயர்ந்துதான் இருந்திருக்கிறது.
ம் ம்
சரியா? என்னுடைய கேள்வி, தமிழ் சமூகம் கருணாநிதியால் உயர்ந்தது என்பதற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுங்கள், ஏதாவது ஒரு சான்றை சொல்லுங்கள்.
ம்
இன்னைக்கும் நீங்க எவ்வளவு சொல்றீங்கல்ல,
ம் இன்னைக்கும் டைட்டில் பார்க் திறந்து வச்சுட்டு ஆறாயிரம் பேருக்கு வேலைக்கான உத்தரவாதத்தை.
சதுப்பு நிலத்துல நீங்க சதுப்பு நிலத்துல நீங்க திறந்தீங்க.
ம்
டைடல் பார்க் என்பது சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய சதுப்பு நிலத்தில் நீங்கள் திறந்து வைத்தீர்கள்.
ம் இல்லை, இங்கே பட்டாபி பட்டாபிராமில் பட்டாபிராமில் திறந்துருக்கு.
இதனால எந்த பயனும் கிடையாது. நான் சொல்றேன், இப்ப திறக்கிறாங்க இல்லையா, அது யார் பண்ணது?
ஆமாம் ஆமாம். ம்
அடிக்கல் நாட்டியது எடப்பாடி பழனிசாமி, திட்டம் போட்டது ஆமா, அது திட்டம் வகுத்ததும் அவங்க, எண்பது சதவீதம் திட்டம் முடிவடைந்ததும் அவங்களுடைய காலத்துல தான்.
ம் நிதி ஒதுக்குனது அவங்க. ம் ம் அதிமுக ஆட்சி காலத்தில்.
நீ வெறும் ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிற. நான் கேட்கறது தமிழ் சமூகம்னு நீங்க சொல்ல போறீங்கன்னா, ஏன்னா நீங்க தமிழ் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, தமிழை எங்கே தூக்கி நிறுத்தினார் கருணாநிதி?
ம் ம் ம்
ஒரே ஒரு அதாவது ஒரே ஒரு பராசக்தி வசனத்தை மட்டும்தான் இவங்க பேசுறாங்களே தவிர்த்து தவிர்த்து எங்கே உயர்த்தினார் கருணாநிதி, எனக்கு அது சொல்லுங்கன்றதான் என்னோட கேள்வி.
ம் ம்
நீங்க வள்ளுவர் சிலையை எடுத்துக்கோங்க.
ம்
இந்த வள்ளுவர் சிலைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இந்த வள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பாறை இருக்கு பாருங்க, அதற்கு நேர் எதிர்பாறையில தான் வந்து விவேகானந்தர் இதுவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விவேகானந்தர் பாறை வருவதற்கு காரணமாக இருந்தது பக்தவச்சலம்.
ம்
அதற்கப்புறம் அந்த காலகட்டத்திலே அந்த பாறை வர அந்த பாறையில் விவேகானந்தர் இது வர வேண்டும் என்பதற்கு கையெழுத்து போட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பொழுது மாநிலங்களவையில இருந்து திரு அண்ணாதுரை அவர்.
ம் அண்ணாதுரை அண்ணாதுரை தம்பிமார்கள் தான் போட்டதா எழுதியிருக்காங்க, வரலாறு இருக்கு.
எல்லாரும் தான் பண்ணாங்க. இதெல்லாம் வரலாறு.
ஆதரவு கொடுத்தது இவங்க தான்.
ஆமா, ஏக்நாத் ரானடே தான் அதை முன்னெடுத்தார்.
ம் வந்தார் அது.
சரியா, அந்த பர்டிகுலர் கேம்பெயினை முன்னெடுத்தார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வள்ளுவர் சிலைக்கு வருவோம்.
ம்
நீங்க அந்த இடத்துல ஒரு இதை உயர், ஏன்னா இந்த பர்டிகுலர் விவேகானந்தர் பாறை இடத்துலயே ஒரு ஒரு சர்ச்சை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னெடுப்பு நடந்தது.
ம் ம் ம்
அது நாளைக்கு அங்கே ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அது கைவிடப்பட்டது.
ம்
அதனாலதான் இந்த விவேகானந்தர் பாறை என்பதை முன்னெடுக்கப்பட்டது.
ம்
சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் அதற்கு எதிராக இங்கேயாவது நாங்கள் வந்து கட்டிக்கிறோம் அப்படின்னு இவங்க வந்த பொழுதுதான் அதற்கும் ஒரு முட்டுக்கட்டை போடுகின்ற வகையில கருணாநிதியிடம் அப்பொழுது வந்து இந்த ஏக்நாத் ரானடேயுடைய இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது, வள்ளுவர் சிலையை வைக்கலான்ட்டு.
ம் ம் திருவள்ளுவர் சிலை. ம்
வள்ளுவர் சிலைக்கு ஒரு அறிக்கை இது அறிவிப்பு கொடுக்குறாரு. சரி போடலான்னு அறிவிப்பு மட்டும்தான் கருணாநிதி கொடுத்தார்.
ம் ம்
அடிக்கல் நாட்டியது யாரு? இன்னைக்கும் அந்த கல் இருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் மொரார்ஜி தேசாயை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டினார்.
எம்ஜிஆர் அவர்கள். ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிலையை வடிவமைப்பதற்கு செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலம் எப்போ தொண்ணூத்தி ஒண்ணுல வருது.
ம் ம்
தொண்ணூத்தி ஒண்ணுல செல்வி ஜெயலலிதாவுடைய ஆட்சி வந்த உடனே, முதல் முறை அவர் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் ஒரு குழு அமைக்கிறார்.
ம்
மணி நாகப்பா அப்படின்னு ஒரு சிற்பி.
சிற்பி அவர். ஆமாம், நாகப்பா கண்ணகி சிலை செய்தாரு அவருடைய மகன்.
மணி நாகப்பா மணி நாகப்பா வந்து என்ன ஜியு போப்போடைய சிலை கூட அவர் செஞ்சிருக்காரு. ரொம்ப பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
ஆமாம் ஆமாம். ம்
அந்த மணி நாகப்பா குடும்பத்திடம் அது ஒப்படைக்கப்பட்டது. எப்படிப்பட்ட ஒரு சிலையை வடிவமைக்கணும்னு அவங்க பண்ணாங்க. வெண்கலத்தால் ஆன சிலை.
ம்
அதுவும் அமர்ந்த கோலத்தில் வள்ளுவர், அதுல வள்ளுவருடைய அந்த உள்ளுக்குள்ள லிஃப்ட் எப்படின்னா வள்ளுவருடைய அந்த ஓலை சுவடிகள் கையில் வைத்திருப்பார்.
ம். ம்.
அந்த ஓலை சுவடிகளில் பால்கனி மாதிரி அங்கிருந்து நீங்கள் கடலை பார்க்கலாம்.
ம். ம்.
அதற்கப்புறம் மேலே போய் வள்ளுவருடைய கண்கள் வழியாக நீங்கள் கடலில் சூரிய உதயம் அஸ்தமனத்தை பார்க்கும் வக வகையில் அது அமைக்கப்பட்டது.
ம். ம்.
இதையெல்லாம் தான் அவங்க டிராஃப்ட் பண்ணாங்க. இதற்கு கிட்டத்தட்ட சுமார் மூன்று கோடியோ நான்கு கோடியோ அவர் அப்போ ஒதுக்கினார், செல்வி ஜெயலலிதா வந்து ஒதுக்கினாங்க.
அந்த காலகட்டத்தில். ஆமாம். ம்.
அப்போ இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார்ல, இது தொண்ணூத்தி ஒண்ணுல செல்வி ஜெயலலிதா பண்ணது.
ம். ம். ம்.
எண்பத்தி ஒன்பதுல கருணாநிதி வந்து என்ன செய்தார்?
ம்.
வள்ளுவனுடைய
ம்.
அந்த ஓவியம் இருக்கு பாருங்க, அந்த ஓவியத்தை அரசுடைமையாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாங்கி வச்சுக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அண்ணாதுரை அவர்கள் அறுபத்தி ஒன்பதில் ஆட்சி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த உடனே போட்ட ஜியோக்கள்ல எனக்கு தெரிஞ்சு ஆறாவது ஜியோ இந்த வள்ளுவர் சிலை, இந்த வள்ளுவர் ஓவியம், அதாவது அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த வள்ளுவர் ஓவியம் வேணுகோபால் சர்மா என்பவர் வரைந்தவர்.
ம். அரசாணை. ம். ம். அவர் தான் வரைந்தார். ம். ம்.
அவருடைய ஓவியம் பக்தவச்சலம் காலத்துல அதை வந்து சட்டமன்றத்துல வந்து திறந்து வைக்கப்பட்டது. அந்த ஓவியத்தை அனைத்து அரசு அலுவலகங்களிலும் படமா வைக்கணும் அப்படின்றது அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்த அரசாணை.
படம் வந்து இருக்கணும்னு அரசாணை கொண்டு வராங்க.
இந்த அரசாணை கிடப்பில் போடப்பட்டது எப்போ? எண்பத்தி ஒன்பதுல.
ம். ம்.
இது அரசுடைமையாக்கப்பட்டு, எது?
ம்.
வள்ளுவருடைய அந்த ஓவியம்.
இல்லை, அவர் தான் அதை கொண்டு வந்ததா இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்களே.
அதுதான் சொல்றேன், எவ்வளவு பெரிய வரலாற்று பொய் பாருங்க.
ம்.
அதாவது அண்ணாதுரை கொண்டு வந்த அரசாணையை கிடப்பில் போடுவதற்கு முன்னர் வள்ளுவருடைய ஓவியத்தை இவங்க அரசுடைய காசு கொடுத்து வாங்கிடுறாங்க.
ம். ம். ம்.
வாங்கிட்டு அதை கிடப்பில் போட்டுறது, காலி பண்ணிடுறது.
ம். ம்.
அதுக்குள்ளே இவங்க ஆட்சி போயிடுச்சு.
ம்.
இவன் தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த அம்மா வந்து இந்த வள்ளுவருடைய அந்த சிலைக்கு பண்ண உடனே இந்த சிலைக்காக இவங்க மணிநாகப்பா வைத்து பண்ணலாம் அப்படின்னு இவர் திரும்பி தொண்ணூத்தி ஆறுல வராரு.
வெங்கல சிலைக்கு ப்ராஜெக்ட் பண்றாங்க. ஆ. ம். ம். ம்.
இவர் திரும்பி அதை கையில எடுக்கிறாரு.
ம்.
எடுக்கும் பொழுது மணிநாகப்பா குடும்பத்திடம் கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவங்க வந்து பேரம் பேசுறாங்க.
ம். ம்.
மணிநாகப்பா குடும்பம் என்பது ஒரு பாரம்பரியமிக்க குடும்பம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர்கள் இந்த கையூட்டு ஈயூட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க, நாம் நாங்கள் ஒத்து வர மாட்டோம்னு உடனே கணபதி ஸ்தபதி என்பவரை வைத்து அவசர அவசரமா உருவாக்கப்பட்டது அந்த வள்ளுவர் சிலை
ம். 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 இதுக்கு பின்னாடி இவ்வளவு அரசியல் வரலாறு இருக்குது.
இருக்கு. நீங்க அந்த வள்ளுவர் சிலையோட நான் அந்த போட்டோவை கொடுக்குறேன், நீங்க இதை பப்ளிஷ் பண்ணுங்க.
ஆ. ம்.
வள்ளுவருடைய ஒரு சிலை என்றால் என்ன?
ம்.
ஒரு சிலை என்றால் முழுமை அடைந்திருக்க வேண்டும்.
ம்.
எல்லா பக்கமும் முழுமை அடைஞ்சிருக்கணும். நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த நவராத்திரி கொலு வைக்கிறாங்க, இல்லை பிள்ளையார் சதுர்த்திக்காக போய் நவராத்திரி கொலு கூட விட்டுருங்க, பிள்ளையார் சதுர்த்திக்காக போய் வாங்குறீங்களே, பத்து ரூபாய்க்கு வாங்குறீங்க, இல்லை எட்டு ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறீங்கல்ல அந்த மண் சிலை, அதுவே பார்த்தீங்கன்னாக்கா முழுமை அடைஞ்சிருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு பிள்ளையார் முன்னால் ஒரு பக்கம் பின்னாடி ஒருத்தனா ஒரு முழுமை.
முன்ன முன்னும் பின்னுமாக இருக்கும். ஆமா. ம்.
இது முழுமையே அடையல.
ம்.
குட்டிச்சவரில் உட்கார வச்சிருக்காங்க. அந்த சிலையை நீங்க பார்த்திருக்கீங்களா?
ம்.
பின்னாலேருந்து பார்த்திருக்கீங்களா?
பின்னாடி வந்து ஒரு ஒரு இதுவா இருக்கும் அது.
ஒரு சிலை மேல ஒரு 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 செவுரு மேல உட்கார்ந்துருக்க மாதிரி குட்டிச்சுவரில் வள்ளுவரை அமர்த்தி வைத்ததுதான் கருணாநிதியுடைய சாதனை.
ம்.
இன்னைக்கு அதுக்கு வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு சிலைக்கு யாராவது வெள்ளி விழா கொண்டாடி பார்த்திருக்கீங்களா?
ம்.
இது சிலையா முதல்ல?
ம்ஹும். ம்.
அதுல பாத்தீங்கன்னாக்கா முகம் ஒரு அளவுகோல், கழுத்தே இருக்காது.
சரி, ஆக தமிழ் சமூகத்துக்கு உயர்வு இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்ப நீங்க என்ன செஞ்சீங்க?
ம்.
இப்படி நான் ஒண்ணு ஒண்ணுத்தையும் சொல்லுவேன், வள்ளுவனை மழுங்கடித்தீர்கள்.
இன்னைக்கு இந்த அளவுக்கு நீங்க பேசுறீங்களா உட்காந்துக்கிட்டு பேண்ட் ஷர்ட்டோட பொருளாதார ரீதியா வசதியா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவர் தானே. ம்.
அதுதாங்க நான் கேட்கிறேன். அவர் ஏன் பேண்ட் ஷர்ட் போடுறதுக்கு அவர் என்ன பண்ணாரு?
ம்.
சரி, என்ன விட்டுருங்க, பிற்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்கள் எடுத்துக்கோங்க.
வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு பண்ணது இத்தனை ஆண்டுகள் அவர் தான். கல்வி படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகளை தேர்ந்து விட்டது அவர் தான்.
எப்படி என்ன அதைத்தான் நான் கேட்கிறேன், என்ன செய்தீர்கள்? நீங்க அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு என்பதை கொடுத்தது செல்வி ஜெயலலிதா.
ம். ம்.
அதை ஐம்பது சதவீதமாக கொண்டு வந்தது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
ம்.
அதை நீங்க ஐம்பத்தெட்டு சதவீதமாக கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்க அரசாணைகள் தான் போட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ம்.
அதை ஒன்பதாவது அட்டவணையில கொண்டு வந்தது யாரு?
ம்.
நீங்க என்ன கிழிச்சீங்க?
ம்.
ஒன்றும் கிடையாது. அப்படி நீங்க கிழித்திருந்தால் மக்களை நான் என்னைக்குமே முட்டாள்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
நீங்கள் அப்படியெல்லாம் கிழித்திருந்தால் பதினோரு சட்டமன்ற தேர்தல்கள்ல ஏழு சட்டமன்ற தேர்தல்களில் நீங்க ஏன் தோக்க போறீங்க?
ம். ம்.
உங்களை ஏன் வீட்டுக்கு அனுப்புறாங்க?
ம்.
உங்களை ஏன் கூப்பில் உட்கார வைக்கிறாங்க? தொடர்ந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பன்னிரெண்டு ஆண்டுகள் என்றால், செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலம், அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சி காலம்னு பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகள்.
நான்கு முறை தான் வெற்றி பெற்றிருக்காங்க இது வரைக்கும்.
நீங்கள் ஏன் உட்கார்ந்துருக்கீங்க? ஏன்னா நீங்கள் தமிழகத்தின் மேம்பாட்டிற்கு எதையும் செய்ததில்லை. உங்களையும் மீறி தமிழ் மா தமிழ்நாடு மேம்பாடு அடைந்திருக்கிறது.
ம்.
நான் ஒன்று ஒன்றுத்தையும் எடுக்கிறேன். நீங்கள் வள்ளுவரை இப்படிதான் கேவலப்படுத்தினார், கண்ணகியை கேவலப்படுத்தினார்கள், சரியா?
ம். ம்.
இவர்கள் நீங்கள் கேவலப்படுத்தாத விஷயங்களே கிடையாது.
ம்.
தமிழ் படைப்புகள் அப்படின்றதெல்லாம் எடுத்து அசிங்கப்படுத்தியது தான் இவங்களுடைய வரலாறு.
ம்.
நீங்க செம்மொழி மாநாடுன்னு ஒண்ணு நடத்தினாங்க.
ஆமா,
ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு அண்ணாதுரை அவர்கள் நடத்தினாரு.
அதுக்கு அனுமதி இல்லைன்னொடனே அப்புறம் அதுக்கு வேற மாதிரி பேரை மாற்றி நடத்துனாங்க.
எட்டாம் உலக தமிழ் மாநாடு, ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு,
உலக தமிழ்நாடு உலக மாநாடு தான் அது ஆர்கனைஸ் பண்ணது. அப்புறமா செம்மொழின்னு மாற்றிக்கிட்டாங்க.
மூன்று முதலமைச்சர்கள் நடத்தினாங்க மாநாடு.
ம்.
என்ன ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அண்ணாதுரை இல்லை.
ம்.
அதுக்கு முன்னாடி மூன்றாம் தமிழ் உலக தமிழ் மாநாடு நினைக்கிறேன், அவர் அண்ணாதுரை.
எம்ஜிஆர் ம் அண்ணாதுரை,
ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், எட்டாம் உலக தமிழ் மாநாடு செல்வி ஜெயலலிதா.
ஜெயலலிதா.
இவங்க எல்லாருமே வந்து நடத்தினாங்க. நீ என்ன நடத்தின?
ம்.
நீ நடத்தினது செம்மொழி மாநாடு.
அதுவும் உலக தமிழ் மாநாட்டுக்கு தான் ஏற்பாடு நடந்தது. அது வந்து அங்கீகரிக்கலை அப்படின்னு உடனே ஒரு செம்மொழி மாநாடாக இவருக்கு நடத்திக்கிட்டார் அவசர அவசரமா.
I think நொபோரு கராஷிமான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், ஜப்பான்.
அவர் இறந்துட்டார் இப்போ.
ஆமாம் ஆமாம்.
அவரை ஒத்துக்க மாட்டேன்ட்டார்.
ம்.
நீங்க எந்த ஆய்வும் இல்லாம உன் புகழை பாடுவதற்கு மட்டும் நீ நடத்த போறேன்னா நாங்கள் வந்து ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தான் இவங்க செம்மொழி மாநாடு நடத்தினாங்க. இப்போ திருப்பி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவர்கள் ஒரு மாநாடு நடத்த போகிறேன்னு சொல்கிறார்கள்.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மாநாடுன்னு நடக்கும்.
ம்.
அது உலக தமிழ் மாநாடு கிடையாது. உலக தமிழ் மாநாடு என்பதற்கு ஒரு மகத்துவம் இருக்கு.
ம். ம்.
அது உன்னால எந்த காலத்திலையும் நடத்த முடியாது, உன் கும்பலாலையும் நடத்த முடியாது. இதான் உண்மை.
ம். ம்.
ஏனென்றால் தமிழை குழி தோண்டி புதைக்க முனைந்தவர்கள் நீங்கள்.
ம்.
உங்களையும் மீறி தமிழ் தழைக்கும், அது வேற விஷயம்.
ம்.
ஆனா உங்களுக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்?
ம். தமிழ் சமூகம் வளரலன்றீங்களா?
பல்கலைக்கழகத்துல நீங்க என்ன சொல்ற, பல்கலைக்கழகத்துல எடுத்துக்கோங்க.
ம்.
இவங்க எந்த அளவுக்கு குளறுபடிகளை ஏற்படுத்தியிருக்காங்க தெரியுமா?
ம்.
சரி, தமிழ் பல்கலைக்கழகம் எடுத்துக்கோங்க. சண்முகநாதனா இவருடைய உதவியாளர் இருந்தார். அவருடைய மருமகனை ஒருத்தரை வந்து வைஸ் சான்சலராக போட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம்.
தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எல்லாத்தையும் இவர் செம்மொழி மாநாட்டுக்கு ஒதுக்கினார். அங்கே என்ன நடந்தது? ஒரு பேத்தி வீணை வாசிக்குது, ஒரு பேத்தி கவிதை படிக்குது, இதான் நடந்தது. இதில் ஒரு பெரிய ஒரு அசிங்கம் நடந்தது. நீங்கள் கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் அந்த அசிங்கம் கூட கிடையாதுன்னு வைங்க.
ம்.
கயல்விழி யார்? அழகிரியுடைய மகள்.
ம்.
அவங்க படிக்கிறாங்க. கவிஞர்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. கருணாநிதி அமர்ந்திருக்கிறார். இவங்க படிக்கிறாங்க. படிக்கும்பொழுது அந்த கவிதையை வாசிக்கிறாங்க. இந்த கவிதையில எழுதி யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. அதுல பாஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பாஸ்னா இங்கே நிறுத்துக, நிறுத்தி அடுத்த வரி படிக்கன்னு.
ம். ம்.
அந்த பாஸ் என்பதையும் சேர்த்து படித்தார். சரியா?
நடந்துச்சு.
எல்லாரும் சிரிச்சுட்டாங்க.
ம்.
இதுக்கு கருணாநிதி என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
யாரோ எழுதியதை நீ படித்திருக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தா நீ யோகியன்.
ம்.
ஏன்னா இந்த தமிழ் சமூகம் அப்படிப்பட்ட சமூகம். தன்னுடைய சொந்த மகனே இருந்தாலும் தேர் சக்கரத்தில் ஏற்றி நீதியை நிலைநாட்டிய ஒரு சமூகம், மனுநீதி சோழனுடைய அந்த வழி வந்த சமூகம்.
ஆமாம். ம்.
நீ என்ன பண்ண? மேலே வந்து நின்றுட்டு அடுத்த முறையில இந்த மாதிரி படிக்கும்போது ஒழுங்கா பார்த்து படிக்கணுமா?
ம்.
அதாவது நீ செய்யக்கூடிய திருட்டுத்தனத்தை பார்த்து கவனமாக செய் அப்படின்னு சொல்றதுக்கு நீ வர.
<laughs> அதாவது மொழி மீது ஆர்வம் இருக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. தவறுனா தவறுன்னு கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க.
ஆமா.